ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்ள போவது மெய் எழுத்துக்களின் வரிசைப்படி படங்களுக்கு ஏற்ற பெயர்களை எடுத்து எழுதி மெய்யெழுத்தை அடிக்கோடிடலாம். முதல் வார்த்தை தக்காளி. இக் என்பது மெய்யெழுத்து. அடுத்து பூங்கா. இங் என்பது மெய்யெழுத்து. பச்சை. இச் என்பது மெய்யெழுத்து. பஞ்சு. இஞ்ச் என்பது மெய்யெழுத்து. கோட்டை. இட் என்பது மெய்யெழுத்து. வண்டு. இன் என்பது மெய்யெழுத்து. நத்தை. இத்தென்பது மெய்யெழுத்து. பந்து. இந்தென்பது மெய்யெழுத்து. பாப்பா. இப்பென்பது மெய்யெழுத்து. பொம்மை. இம் என்பது மெய்யெழுத்து. நாய். இ என்பது மெய்யெழுத்து. மலர். இர் என்பது மெய்யெழுத்து. அல்லி. இல் என்பது மெய்யெழுத்து. செவ்வாழை. இவ் என்பது மெய்யெழுத்து. யாழ். இழ் என்பது மெய்யெழுத்து. பள்ளி. இல் என்பது மெய்யெழுத்து. நாற்காலி. இர் என்பது மெய்யெழுத்து. பன்றி. இன் என்பது மெய்யெழுத்து. குழந்தைகளா, நீங்கள் மெய்யெழுத்துக்களின் வரிசைகளை நீங்கள் அழகாக கற்றுக்கிட்டீங்க. இதே போல் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.